வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி எந்த நாயன்மாரை பற்றி பார்க்க போகிறோம்னா சிறப்புலி நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். பொன்னி நதியால் வளத்துடன் விளங்குவது தான் சோழ நாடு. அங்கே திரு ஆக்கூர் அப்படின்னு செழிப்பான ஊர் ஒன்று இருந்துச்சு. வறியவர்களுக்கு வாரி வழங்கும் அந்தணர்கள் நிறைந்த ஊர் அது அப்படின்னு திருஞான சம்பந்தர் தம்மோட தமிழ் மறையில அந்த ஊரை புகழ்ந்து பாடியிருக்காரு. அந்த ஊர்ல மேகத்தின் இடிமுழக்கத்தை விட சோலைகளிலும் மாட மாளிகைகளிலும் வேத முழக்கம் எப்பவும் அதிகமாக கேட்டுக்கிட்டே இருக்கும். வேள்வி கூடங்கள்ல ஆகுதிகளின் புகை தூப தீபங்களை விட அதிகமாக மேலோங்கி செல்லும். கரும்பு தோட்டங்களை சுத்தி கமுக மர வேலிகள் வளர்ந்திருக்கும். அத்தனை சிறப்பு வாய்ந்த ஊரு அந்த ஊரு. அங்க வேதியர் குலத்துல சிறப்புலியார் அப்படின்ற பெரியார் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. சிறப்புலியார் சிவபெருமானோட மெய்யன்பர். அதோடு அவர் சிறந்த வள்ளலாகவும் இருந்தாரு. தம்மிடம் வரும் சிவனடியார்களின் திருவடிகளை வணங்கி அவங்களோட நல்மொழி பேசுவாரு. ரொம்ப அன்போடு அந்த அடியார்களுக்கு தினமும் நல்லமுது படைத்து மகிழ்ந்து வந்தாரு. சிவனடியார்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களோட மனம் அறிந்து அவங்களுக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்து புகழாடு வாழ்ந்தாரு. மேலும் அவர் திருவைந்தெழுத்தை தினமும் ஓதி சிவபூஜை செஞ்சுட்டு வந்தாரு. முத்தீயினை முறைப்படி வளர்த்து சிவனார யாகத்தீயால வணங்கி நின்னாரு. நல்ல சிவ வேள்விகளையும் செஞ்சுட்டு வந்தாரு. இப்படி சிவ பூஜையும் சிவனடியார் தொண்டும் செஞ்சு முடிவுல சிறப்புலி நாயனார் சிவபாதமாகிய பேரின்ப வீடும் பெற்றாரு.